இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களும் நானும் எல்லா சூழ்நிலையிலும் தேவனுக்குள் நாம் மகிழ்ந்து களி கூற வேண்டும். தேவனுடைய வார்த்தையை முழுவதுமாய் நம்பி என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று ஒரு விசுவாசத்தோடு இருக்கின்ற போது கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள், நாம் இதுவரைக்கும் கேட்ட காரியங்கள், கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு அது பதில் கொடுப்பார். நாம் நம்ப வேண்டும். வேதம் சொல்கிறது, கர்த்தர் உன் மனவிருப்பத்தின்படியே உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவாராக என்று. ஆம், அந்த நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். தேவன் வேதத்தில் அநேகருடைய ஜெபங்களை விண்ணப்பங்களை கேட்டிருக்கிறார். ஈசாக்கின் வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டருளினார் என்று வேதம் சொல்கிறது. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதல்களை கேட்டருளினார். ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள் என்று. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவன் உங்களுடைய விண்ணப்பத்தை நிச்சயமாய் கேட்பார். உங்களுக்கு அவர் பதில் கொடுப்பார். சாமுவேலின் வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டார். சாமுவேல் மிஸ்பாவிலே இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளினார் என்று வேதம் சொல்கிறது. நமக்கும் அவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். ஆம், நீங்களும் நானும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவன் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. அவர் நம்முடைய மன விருப்பத்தின்படியே நம்மளுக்கு அவர் தந்தருள்வார். ஆம், தாவீதின் வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டார். சாலமோனின் வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார். யாபேசின் வேண்டுதல்களை கேட்கப்பட்டது. யாபேஸ் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் செய்தருளினார் என்று. இந்த நாளிலே உங்களுடைய வேண்டுதலுக்கும் அவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். யோபுவினுடைய வாழ்க்கையில யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். ஆம், இந்த நாளிலும் கூட நீங்களும் நானும் மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய குடும்பங்களுக்காகவும் நாம் அதிகம் ஜெபித்திருக்கிறோம். இந்த நாளில பிறருக்காக ஜெபிக்க பழகிக் கொள்வோம். அப்பொழுது தேவன் என்ன செய்தார்? முன் இருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் யோபுக்கு தந்தருளினாராம். இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் அவர் அப்படியே செய்வார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருடைய வேண்டுதல்களையும் நீர் இந்த நாளிலே நிறைவேற்றப் போவதற்காக உமக்கு நன்றி. நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.